ரிலீஸுக்கு முன்பே kalki திரைப்படம் மிகப்பெரிய சாதனை படைத்திருக்கு. இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது பிரபாஸ் அவர்களோட kalki திரைப்படம் வந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் இந்தியாவில் வந்து ரிலீஸ் ஆக போகிறது. இந்த திரைப்படம் நானூறு கோடிக்கு மேலே செலவு செய்யப்பட்டிருக்கிறது. ஸோ இதுக்கு முன்பு ரிலீஸ் ஆன கல் பிரபாஸ் அவர்களோட திரைப்படங்கள் எல்லாமே வந்து எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்ததால் படம் வந்து தோல்வி அடைந்தது. ஆவரேஜான ஹிட் மட்டும்தான் கொடுத்தது. இதுக்கான காரணம் வந்து ப்ரொமோஷன் வந்து பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க. ஆனால் kalki திரைப்படத்துக்கு அந்த மாதிரி தவறு எதுவுமே செய்யாமல் ஷெட்டிலான ப்ரொமோஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதுவே வந்து இந்த திரைப்படத்துக்கு மிகப்பெரிய பலமாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. இப்போ வந்து kalki திரைப்படம் ரிலீஸுக்கு முன்பே வந்து மிகப்பெரிய சாதனை வந்து படைத்திருக்கு. கண்டிப்பாக வந்து இந்த ஒரு விஷயம் நடந்தால் மிகப்பெரிய வசூல் வேட்டை வந்து அடையும். படத்தோட ஓப்பனிங் வந்து பெருசாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது படம் ரிலீஸ் ஆக இன்னும் ஆறு நாள் இருக்குது. அதுக்குள்ளே வந்து இந்த திரைப்படம் வந்து உலகம் முழுவதும் மூவாயிரத்தி முந்நூறு ஸ்க்ரீன்ஸ் மேலே வந்து ரிலீஸ் ஆகிறதாம். இன்னும் வந்து ஆறு நாளில் இந்த ஸ்க்ரீன்ஸ் வந்து டபுள் ஆகும் வாய்ப்புகள் இருக்குது. எவ்வளோ ஸ்க்ரீன்ஸில் வந்து kalki திரைப்படம் ரிலீஸ் ஆனால் ஃபர்ஸ்ட் டே வசூல் மட்டுமே வந்து நூறு கோடிக்கும் மேலே அதிகமாகவே இருக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த திரைப்படம் வந்து ஆயிரம் கோடி வசூல் செய்யும் ஒரு பேன் இண்டியா ஹிட் திரைப்படம் வந்து பாகுபலிக்கு அப்புறமா பிரபாஸ்க்கு வந்து இந்த திரைப்படம் கொடுக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. யார் யாரெல்லாம் இந்த திரைப்படத்துக்கு வெயிட் பண்ணுறீங்க?